மூன் வாக் திரைப்படத்தோட ஆடியோ லான்ச்சில் தான் நம்ம இருக்கோம் நம்மளோட ஏ ஆர் ரஹ்மான் சார் நினைஞ்சிருக்காங்க வணக்கம் சார் எப்படி இருக்கீங்க வணக்கம் நல்லா இருக்க ஹாப்பி நியூ இயர் தேங்க்யூ ஸோ மச் சார் ஸோ வந்துட்டு உங்கள்கிட்ட கேட்கறதுக்கு எஸ்பெஷலி நிறைய கேள்விகள் இருக்குது ஒரு மியூசிக் டிரெக்டர் வி ஆல் நோ ஹவு கிரேட் ஆர் ஸோ இந்த படத்தில் வந்துட்டு ஆல்சோ ஹர்ட் நீங்கள் நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எப்படி நடிச்சிருக்கீங்கன்றத பற்றி கேட்குறத விட உங்களை எப்படி கன்வின்ஸ் பண்ணாங்க எப்படி ஒத்துக்க வச்சாங்க உங்களோட நடிப்புக்கு நான் 97ல இருந்து நடிச்சிட்டு இல்ல சார் ஆனாலும் சோ ஒரு சின்ன சீன் அவ்வளவுதான் சின்ன சீன் தான் எப்படி எப்படி பண்ணாங்க அந்த சீன் சொன்ன உடனே ஓகே சொல்லிட்டீங்களா அந்த சீனை இருந்து சொல்லிட்டு இருக்காரு உங்களுக்கு <laughs> <Okay. laughs> so <laughs> <laughs> மைண்டில் வந்த ஒரு விஷயம்னா என்னன்னு சொல்லிங்க வாட் மேட் யூ டேக் அப் திஸ் ப்ராஜெக்ட் இந்த அவர் முதல் வந்து என்ன சொன்னார்னா நீங்கள் பிரபுதேவன் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பல லட்சக்கு புக்கு ரயில் முகாபிலா ஊர்வசி எல்லாம் பண்ணியிருக்கீங்க ஊழலெல்லாம் இன்னும் அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்கீங்க அந்த மேஜிக் திருப்பி நான் கொண்டு வர போகிறேன் அப்படின்னாரு ஐ தாட் நோபடி அவர் தாட் அபவுட் தட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஹி கேம் அவுட் ஆஃப் த வே ஹி பிலீவ்ட் இன் இட் அந்த நம்பிக்கையை வந்து நான் ரெஸ்பெக்ட் பண்ணி இந்த படம் அண்ட் வந்துட்டு இந்த படங்களில் வந்துட்டு இருக்கிற ஃபைவ் சாங்ஸ்மே நீங்கள் வந்துட்டு பாடி எனி பர்டிகுலர் ரீசன் அவர் எவ்ரி ஒரு சாங் வரும்போது வேறு யாரும் பாடம் அவர் இல்லை நீங்களே மாதிரி சொல்லுங்கள் சார் ரொம்ப அழகாக டப்பு டப்புன்னு பதில் சொல்லிடுங்க உங்களோட வார்த்தைகள் எக்ஸ்ட்ரா நீங்கள் நாலு வார்த்தை பேச மாட்டீங்களான்ட்டு நச்சுமே இத்தனை பேரும் மக்களும் ரொம்ப ஏங்கி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க ஆனால் ஒன் வேர்டில் க்யூட்டாக முடிச்சிடுறீங்க நீங்கள் பட் வந்துட்டு நீங்கள் இந்த ஷூட்டிங் டைம்லலாம் போய் பார்த்தீங்களா ஸோ வந்து பிரபுதேவோட டான்ஸ்லாம் பார்க்கும்போது ஓகே ஃபைன் என்னோட சாங்குக்கு வந்துட்டு பயங்கரமாக டான்ஸ் வச்சு ஜஸ்டிஃபை பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி யூ ஃபெல்ட் யூ சா த ஷூட்டிங் என்ன Prabhuday Abadi Solovana is a world icon. Yes. And, uh, all over the world, people follow him. And India was சில பேர் வந்து செய்யறது கொஞ்சம் கம்மியா இருக்கும் பெட்டரா பண்ணும் சொன்னதை விட பெட்டராஸ்ட் நினைக்கிறேன் நான் படம் பார்க்கல இது வந்துட்டு ஒரே ஒரு கேள்விதான் தான் எல்லா லெஜெண்ட்ஸ்குமே வந்துட்டு சம் பாயிண்ட் वी विल ட்ரைன் ஒரு நாள் வந்துட்டு ட்ரைன் ஆயிட்டோ கே ஐடியாஸ் முடிஞ்சிருச்சு அந்த மாதிரி நமக்கு தோணும் சோ உங்களுக்கு அந்த மாதிரி தோணும் போது உங்களோட இன்ஸ்பிரேஷனா அந்த மாதிரி வந்துட்டு வெட் யூ கெட் யுவர் 뮤지컬 லெஜெண்டரி ஐடியாஸ் ஆல் ஃப்ரம் எனக்கு முதல்ல இருந்தே ட்ரைன் தோنينே இருக்கும் என்ன சார் படம் படுறதுக்கு முன்னாடியே ட்ரைன் தோنينதே அது அண்ட் திங்க் इट्स अ குட் ஃபீலிங் ட்ரைன் தோணும் போது वी டு